உலகத்தரம் ஃபோர் ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத் தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். 9843659055, 9445560055 என்ற எண்ணில் அழைக்கவும்.
கை குழந்தை.
எப்படி பட்டாசு வெடிக்கணும்?
கை குழந்தையோடலாம் பட்டாசு வெடிக்கவே கூடாது.
ஒரு வாளியில தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுக்கணும். அந்த பையன் வந்து செப்பல் போடாம என்ன பண்ணக்கூடாது? வெடி வெடிக்க அலோவ் பண்ணவே கூடாது. இந்த கண்ணாடி, இந்த செப்பல், ஒரு வாளி தண்ணி, ஆடை வந்துட்டு இறுக்கமான ஆடை. பெண்கள்லாம் வந்து பாவாடை இதெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அதுல வந்து மத்தாப்பு படும். அதுக்கு வந்துட்டு நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த சம்பவம் நடந்துரும். ஒரு சின்ன ஓட்டை விழுந்தாலும் தீபாவளி டயத்தில் நல்ல புது துணிக்கு வந்துட்டு நம்ம மனசு கஷ்டமா போயிடும். அதனால இந்த துணி. இப்போ உதாரணத்துக்கு சின்ன பசங்களை வாட்டர் பாட்டில் இருக்கு பாருங்க. இந்த வாட்டர் பாட்டிலோட பின்பகுதியில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ள விட்டு நம்ம என்ன பண்ணணும்? மத்தாப்பு வந்துட்டு பற்ற வைக்கணும். இப்போ ரெடி பண்ணுவாங்க, நீங்க அதை நீங்க பார்த்துக்கலாம். இந்த பட்டாசை வந்துட்டு கம்பி மத்தாப்புலாம் இது பண்றோம்ல, பற்ற வச்சுட்டு தண்ணியில நனைச்சு தான் அந்தாண்ட போடணும். நனைக்காம போடக்கூடாது. எதுக்காக போடக்கூடாது பட்டாசை? கால் யாருக்கு போடுவோம்? குழந்தைங்களுக்கு பட்டா விட வாயில ஊற்றி சொல்லிடும், அப்பா வந்துட்டு சுடுது அப்படின்ட்டு. நாய்க்குட்டி பூனைக்குட்டி எல்லாம் போகுது பாருங்க, அதுக்கு வாயில்லா ஜீவன் வந்துட்டு காலை வச்சிருச்சு அப்படின்னா அதனால ஒண்ணுமே பாதிப்பு. அதை தான் நம்ம சின்ன பிள்ளைகிட்ட சொல்லணும். அந்த குழந்தைகளுக்கு இதே மாதிரி வந்துட்டு இப்ப பூனையோட பாதம் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, அதில் வந்துட்டு கம்பி பட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் என்ன பண்ணணும், அதை அணைச்சி போடணும் அப்படின்னு சொல்லிடணும். அதே போல் சிலிண்டர் இருக்குல்ல, அது வந்து ஒரு வெடிகுண்டு. அடுப்படையில் நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல, லிட்டில் பாம் தான் அது. அந்த சிலிண்டர் மேலே தான் ஒரு பலகட்டையை போட்டு உட்காந்துட்டு நீங்கள் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த சிலிண்டருடைய ஓஸ் இருக்கு பாருங்க, அது நம்ம பார்வைக்கு தான் நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துல பார்வைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை அது எவ்வளவு நல்லா இருந்தாலும் என்ன பண்ணணும், கண்ணை மூடிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா ஓஸ் வாங்கி மாட்டிடணும். 6 மாதம் தான் நீங்க என்ன பண்ணணும், மாத்திரணும்.
6 மாசத்துக்கு மாத்திரணும்.
அது ISI உள்ளதை வாங்கி மாத்திடணும். நல்லா இருக்கும்ட்டு வருஷ கணக்கில் வச்சிருப்பாங்க, வைக்கக்கூடாது. அதோடைய இயற்கையான குவாலிட்டியே 6 மாசம் தான். நம்ம வச்சிருக்கோம் 2 வருஷம் 3 வருஷம் வச்சுக்கிறோம் அப்படின்னா அது மாதிரி பண்ணக்கூடாது. அந்த என்ன பண்ணணும், 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடணும். அதே மாதிரி சிலிண்டர் வந்துட்டு அடுப்புக்கு கீழே தான் இருக்கணும். இது டேபிள்னா இதுல வந்து அடுப்பு இருந்துச்சு அப்படின்னா சிலிண்டர் கீழே இருக்கணும். சிலிண்டருக்கு கீழே அடுப்பு வச்சு நீங்க என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தவே கூடாது. சிலர் என்ன பண்ணலாம், கீழே வச்சு செய்றீங்களா, அது வந்து சீக்கிரமா என்ன ஆயிடும், ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு சிலிண்டர் எரியுது அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலிண்டர் மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க பெரிய அளவுல அதிர்ச்சி அது பண்ண மாட்டோம். ஒரு பெரிய சைஸ் வந்துட்டு காண்டா விளக்கு எரியுதுன்னு கூட நீங்க மைண்ட்ல வச்சுக்கலாம். ஒரு காண்டா விளக்குலாம் இருக்குல்ல, அது பெரிய சைஸ் எரியுதுன்ட்டு நீங்க மைண்ட்ல வச்சுக்கலாம். அது எரிஞ்சிச்சுன்னா என்ன ஆபத்து அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற பொருள்கள்லாம் இருக்கும்ல, எண்ணெய் இருக்கும், மற்ற மற்ற பொருள்லாம் இருக்கும், சீலிங்லாம் இருக்கும், அதுதான் ஆபத்து. இம்மிடியட்டா இப்போ ஒரு ஃபயர் ஆகுது அப்படின்னா உடனடியாக அந்த சிலிண்டர்னால உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அது எரியறதுனால வெப்ப கடத்தல் முறை மூலம் பக்கத்தில் உள்ள பொருளுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ரிஸ்க். அதை தான் நம்ம மானிட்டர் பண்ணணும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ஒரு எரியுது அப்படின்னா கொஞ்சம் தைரியத்தை வச்சுட்டு கையில துணியை சுத்திக்கிட்டு நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணிடலாம், வீட்டில் உள்ள பெரியவங்களை கூப்பிட்டுட்டு அப்படியே கொண்டு வந்துட்டு வெளியில வச்சிட வேண்டியதுதான். சிலிண்டர் எரிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கசிவு, எரிவாயு கசிவு, அந்த இதை வந்து நீங்க நுகர்ந்துட்டீங்க, இது வந்து மிக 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 ஆபத்து. இப்பதான் நீங்க என்னவா இருக்கணும், மிக உஷாரா இருக்கணும். ஆமா. அப்படி நீங்க நுகர்ந்துட்டீங்க, இன்ஹேல் ஆயிட்டு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடு எங்க கடையோ எங்க நீங்க இருக்கிறீங்க, வீடு வச்சே பேசுவோம். வீட்டுல கும்பல் வந்துடுச்சு, இல்ல கேஸ் கசிஞ்சிச்சு அப்படின்னா உடனடியா அந்த வீட்டோட நிலை அப்ப எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இருக்கணும். வீட்டோட நிலை அப்படியே தான் இருக்கணும், அதுல எந்த மாற்றுதலும் இருக்கக்கூடாது. அப்படின்னு என்ன அர்த்தம், ஜன்னல் திறந்து இருந்துச்சு அப்படின்னா ஜன்னல் திறந்தே, ஃபேன் ஓடுச்சுன்னா ஓடிக்கிட்டே இருக்கணும், லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த நிலை அப்ப அந்த எங்க நீங்க இன்ஹேல் பண்ணீங்களோ நீ உடனே என்ன பண்ணக்கூடாது, சுவிட்ச் ஆஃப் பண்றதோ உடனே கதவை திறக்கிறது ஜன்னலை திறக்கிறதோ என்ன பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
என்ன காரணம் அப்படின்னா, ஜன்னலை திறக்கிறப்ப ஒரு சின்ன ஸ்பார்க் வந்துடுச்சுன்னா என்ன ஆயிடும், நாம எதிர்பார்க்கறத விட மிக பயங்கரமான ஒரு விளைவை நாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, சிலிண்டர் வந்து கசிவு வந்துடுச்சு அப்படின்னா நீங்க வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, அலட்சிய முக விளைவு அந்த பொருள் ஏதாச்சும் இருந்தா கூட நீங்க என்ன பண்ணலாம், எடுத்துக்கிட்டு வெளியில போயிட்டு இமீடியட்டா எங்களுக்கு ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு.